காய்கறி பொறுத்த வரைக்கும் எந்த விதை எடுத்தாலுமே தானியங்களுக்கு சொல்ல காய்கறிக்கு நீங்க ஒரு க கத்திரிக்காய் எடுத்தாலும், ஒரு வெண்டைக்காய் எடுத்தாலும், சொரக்காய் எடுத்தாலும், எந்த விதையை நீங்க சேகரிச்சு வச்சாலும் அடுத்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு எடுத்து விதைக்க கூடாது, அதுக்குள்ளார விதைக்க கூடாது. அதை காலம் விதை விதை உறக்க காலம்னு சொல்லுவோம். அதாவது விதை வந்து ஒரு உறக்க நிலையில இருக்கும். அந்த உறக்க நிலையில இருந்தாதான் மறுபடியும் நம்ம விதை எடுத்து போட்டா நல்ல மகசூலை கொடுக்கும். அப்போ அப்படி இல்லாம விதை எடுத்துட்டேன் அடுத்த வாரமே போட்டீங்கனாலும் விதை முளைக்கும் முளைக்கும். ஆனா அந்த விதை ஒழுங்கா காய்க்குமா?
வளர்ச்சி காய்கறி நல்லா வரும்.
வராது. அப்ப அந்த நமக்கு தெரியுது, அந்த தெளிவு புரியுது, உடனே போடக்கூடாதுன்றது இல்லை. அதுதான். அப்ப எவ்வளவு காலம், குறைஞ்சபட்ச காலம் நாற்பத்தஞ்சு நாள். அந்த நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள குறைஞ்சபட்சம் போடக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி மூணு மாசம் சொன்னீங்க, தாராளமா வெயிட் பண்ணலாம். ரெண்டு மாசம், ரெண்டு மாசத்துக்கு மேல கூட அறுபது நாள் கூட வச்சிங்க. அறுபது நாளுக்கு அப்புறம் நீங்க விதைக்கிறதுக்கு பழகலாம். இந்த வருஷம் மூணு மாசம் ரொம்ப நல்ல நேரம். அவ்வளவு நாள் இருந்துச்சுன்னா மறுபடியும் விதைக்கும் போது அந்த செடிக்கு திடமா வளரும், நோய் தாக்குதல் இல்லாம நல்லா வளரும். ஏன் அந்த ஓய்வு காலம் தேவை அப்படின்னா, நீங்க என்ன விதை எடுத்தாலும் விதைக்குள்ள ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா குறையணும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் அது வளர்றதுக்கான திடம் வந்து அதுக்குள்ள இதை உருவாகும். நீங்க அந்த ஈரப்பதம் உள்ள முழுமையா இருக்கும் போதே போட்டீங்க அப்படின்னா அந்த விதை வந்து சரியா வளர்றதுக்கு இல்லை. இதுதான் நிறைய நேரங்கள் நம்ம பார்க்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு. அப்ப விதை எடுக்கணும்னா அந்த உறக்க காலம் கொடுத்துட்டு மறுபடியும் போட்டீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியோட வளர்ற மாதிரி வளரும். அதை உடனே போட்டீங்கன்னா அந்த ஒரு தொய்வாவே நாத்து ஒழுங்கா வராது, நல்லா வளர்ந்தா கூட காய் பிடிக்காது, நோய் நிறைய வரும். இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. இதெல்லாம் தான் நாட்டு விதை குறை சொல்றதுக்கான நிறைய காரணங்கள். சரியான உறக்க காலம் கொடுக்கறதில்ல, சரியான முறையில தேர்ந்தெடுக்கிறது இல்ல. இதை நீங்க சரியா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாட்டு விதை எந்த விதத்திலையும் வீரியங்களுக்கு குறைஞ்சது கிடையாது. நீங்க
மேக்ஸிமம் எவ்வளோ நாள் வச்சுக்கலாம்?
அது வந்து நீங்க வச்சுக்கிற நுட்பத்தை பொறுத்து. அதாவது ஒரு சில விதைகள் குறிப்பா சொல்றேன், இப்ப தக்காளி எல்லாம் இருக்கு இல்லையா, தக்காளி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க அவங்க ஒரு ஆய்வுகள் என்ன சொல்றாங்க, இருபது வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. நம்ம சரியா விதை எடுத்தோம் அப்படின்னா. நாங்க மூணு ஆண்டுகள் வரைக்கும் ஆய்வு பண்ணதுல தக்காளி நல்ல முளைப்பு திறன் இருக்கு.
அதாவது முதல் வருடம் எடுத்தது மூணு
மூணு மூணு வருஷத்துக்கு அப்புறம் கூட, அதாவது எல்லாத்துக்கும் கிடையாது. இப்ப பாவக்காய் எடுத்தீங்கன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துலேயே குறைஞ்சிரும். அதிகபட்சம் ஆறு மாசத்துல அது வந்து பாவக்காய் அப்படியே குறைஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய ரகங்களுக்கு மாறும்.
நாற்பது நாள்ல நீங்க பயன்படுத்தாதீங்க. இப்ப பட்டா இருக்கு இல்லையா, அந்த காய் ஒரு வருஷத்துக்கும் பட்டா இருக்கு.
ஆஹ் ம் ஆஹ் அது வந்து என்னன்னா இப்போ இது இது ஒரு சின்ன புரிதல் வேணும்.
நாற்பது நாள்ல அந்த பட்டா
ஒரு வெண்டைக்காய் இருக்குன்னு வச்சுங்க, வெண்டைக்காய் வந்து நீங்க போடுறீங்க, ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள்ல வந்து என்ன பண்ணும், பூ பூத்து காய் வர ஆரம்பிச்சிடும். அதிகபட்சம் நாலு மாசத்துல முடிஞ்சிடும் வச்சுங்க. மறுபடியும் இன்னொரு டைம் நீங்க போடலாம் அந்த வெண்டைக்காவை. ஆனா கத்திரிக்காய் அப்படி போட முடியாது. கத்திரிக்காய் இப்ப எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஓடிடும், அடுத்த வருஷம் தான் மறுபடியும் போடுவீங்க. அப்ப சில ரகங்களுக்கு ரிப்பீட்டடா போடுறது, அதை மறுபடியும் மறுபடியும் விதைக்கிற சூழ்நிலை ஒரே வருஷத்துல ரெண்டு டைம் போடுற மாதிரி இருக்கும். அப்ப அந்த ரெண்டு வருஷம் போட்டா ரெண்டு டைம் போட்டா கூட ஒரே வருஷத்துல அந்த கால இடைவெளி வேணுன்றதுக்காக அதை சொல்றோம். இப்ப நாலு மாசம் நாலு மாசம் எட்டு மாசம் ஆச்சு, மீதி இருக்க காலம் அந்த உறக்க காலத்துக்கு போயிடும். கரெக்டா புரியுதுங்களா? ஆனா நீங்க இப்ப கத்திரிக்காய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்ப இந்த வருஷம் போடுறீங்க, கரெக்டா நீங்க அடுத்த வருஷத்துக்கு வரும்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் காய்ச்சிரும். அந்த ஓய்வு காலம் மட்டும்தான் கேப்பா இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நடும்போது அடுத்த வருஷத்தோட இது பட்டம் தொடங்கிடும். அதே மாதிரி அவரை, குறிப்பா அவரை ரகங்கள், கொடி ரகங்கள் எல்லாமே பாருங்க. இப்ப ஆடி மாசம் போறீங்களா, இந்த ஆடி மாசம் போறது எப்ப காய்ப்புக்கு வரும்?
தை
தை மாசம் வந்துடும். இது எப்ப முடியும்னா சித்திரை கிட்ட முடியும், புரியுங்களா? அந்த ஓய்வு நம்ம விதை அப்பதான் எடுத்து வைப்போம். தை மாசி பங்குனி சித்திரை கிட்ட விதையெல்லாம் சேர்த்து வச்சிருவோம். மறுபடியும் எவ்வளவு காலம் கேப் இருக்கு நடுவுல?
ரெண்டு மாசம் தான் இருக்கு. கரெக்டா அந்த அறுபது நாள் தான் இருக்கும். கரெக்டா மறுபடியும் ஆடி என்ன பண்ணுவீங்க, விதைச்சிருங்க. அந்த சுழற்சி வந்து இயல்பா இருந்துட்டே தான் இருக்கும், அது பெருசா மாறாது. எதுக்கெல்லாம் மாறும்னா குறுகிய கால பயிர் இருக்கு பாருங்க. அதாவது ஆஹ் ஒரு வருஷத்தை கடக்காம மூணு மாச பயிர், ரெண்டு மாசம், நாலு மாசம் பயிர், ஒரு வருஷத்துக்குள்ளேயே ரெண்டு டைம் போடுற பயிர்லாம் இருக்கு பாருங்க. அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும், இந்த இடைவெளியை கரெக்டா கவனிக்கணும். பெரும்பாலும் இந்த வருஷ பயிரெல்லாம் அது கரெக்டான சீசன்ல தான் வரும். நீங்க ஆடி மாசம் போட்டா மறுபடியும் ஆடியில தான் விதைக்க முடியும், சித்திரைக்கு தான் விதை எடுப்போம், ரெண்டு மாசம் சும்மா இருக்கும், அப்படியே விதைச்சிருவோம். அந்த உலகம் எல்லாம் அது இயல்பா அமைஞ்சே இருக்கும், அதுல பெருசா நமக்கு குழப்பம் வராது. இப்ப எதுனா அண்ணா சொன்ன மாதிரி எதெல்லாம் கம்மியா இருக்கு, இந்த வெண்டைக்காயில ஒரு வருஷம் காய்க்கிற வெண்டைலாம் இருக்கு, ஆனா மூணு மாசம் வெண்டைக்காய் நாலு மாசம் வெண்டைக்காய் என்ன பண்ணணும், இந்த உறக்க காலம் தெரியாம நம்ம நம்ம மறுபடியும் எடுத்து காஞ்சிச்சு ஒரு பத்து நாள் எடுத்து மறுபடியும் நம்ம போட்டோம்னா சரியா வராது அப்படின்றத நம்ம சொல்றோம். இப்ப இதுதான் நம்ம இந்த இடைவெளி விதை உறக்கன்றது எல்லாத்துக்கும் இருக்குன்றத நீங்க தெரிஞ்சுங்க, குறிப்பா காய்கறிகளுக்கு. சரி, இந்த விதை உறக்கம் பழ மரங்களுக்கு கிடையாது. நீங்க ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வரீங்க, பலாப்பழம் உள்ளே முளைச்சிருக்கும். ஒரு பப்பளி பழம் வாங்கிட்டு வரீங்க, பப்பளி பழம் உள்ளே முளைச்சிருக்கும். நிறைய பழங்கள் உள்ளே முளைச்சிருக்கும். அதாவது பழ மரங்களோட விதை உறக்க காலம்ன்றது உள்ளே நடந்துரும், அந்த உறக்க காலம் கிடையாது. அது அது வெளியே வந்தவொடனே விதைக்கிறதுக்கு தயாரா இருக்கும். நீங்க பழ மரங்களை வச்சிருந்தீங்கன்னா இந்த பலாப்பழம் தோல் உடஞ்சிச்சுனாலே முளைக்காது தெரியுமா? பலாக்கொட்டை எடுத்து வைக்கிறீங்களா, அந்த விதை தோல் ஓப்பன் ஆயிடும், ரெண்டு நாள் ஓப்பன் ஆயிடும். அது ஓப்பன் ஆகிறதுக்குள்ள நீங்க விதைச்சாதான் என்ன ஆகும், அந்த விதை முளைக்கும். அப்ப பழ மரங்கள் பொறுத்த வரைக்கும் விதை எடுத்து என்ன பண்ணக்கூடாது,
பப்பாளி எல்லாம் காய வச்சு எடுத்து போட்டா முளைக்காதுங்க.
முளைக்காது முளைக்காது. அது ஆனா அதையும் ஒரு சில நுட்பங்கள் எல்லாத்துக்கும் இருக்கு. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா பழமர விதைகளை எடுத்து என்ன பண்ண, பாதுகாத்து வைக்காதீங்க, அப்படியே எடுத்து விதைக்கணும். இன்னைக்கு இப்ப சாப்பிடுறீங்களா, அப்படியே விதைச்சா மட்டும்தான் என்ன பண்ணுவோம், அப்படியே முளைச்சு நல்லா வரும். நான் எடுத்து ஒரு மாசம் வச்சு ரெண்டு மாசம் விதை உறக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ப- பழ மரத்தை எடுத்து வச்சீங்கன்னா முளைக்காது. அப்ப நம்மளுக்கு தெளிவு இருக்கணும். தானியத்துக்கு வேற மாதிரி இருக்கு, காய்கறிக்கு வேற மாதிரி இருக்கு, பழ மரங்களுக்கு வேற மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் இந்த இதுதான் அறிவு. நம்ம இதை தான் சொல்லி கொடுத்தாங்க நமக்கு. அப்போ ஒரு பப்பாளி பழம் சாப்பிடணும், சாப்பிடும்போது எடுத்து தோட்டத்தில் விசிறி விட்டுருவாங்க. பெருசா அதை விதையில யாரும் போட்டு நான் நான் எங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஹ் பதினஞ்சு வருஷமா எங்கிட்ட அந்த மரம் இருக்குது, பப்பாளி மரம் இருக்கு. இது வரைக்கும் யாரும் நாங்க நாத்து போட்டுலாம் நட்டதே கிடையாது. சாப்பிடும்போது தோட்டத்துல விசிறி விட்டுட்டு சாப்பிட்டுருவாங்க பழத்தை.
எல்லா நாட்டிலையும் முளை
அங்க வந்து நிறைய முளைச்சிருக்கும், ஒரு நூறு செடியாவது முளைக்கும். அதுல ஏதோ ஒரு நாலு செடி விட்டு மீதி பிடிங்கி போட்டுருவாங்க, அவ்வளவு. அதுதான் நம்ம அந்த தேர்வு மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். விதையெல்லாம் பெருசா பாதுகாக்கிறதுலாம் இயற்கையே பாதுகாத்து இருந்துச்சு, நம்ம வாழ்வியல் அது கூட சேர்ந்து இருந்துச்சு, புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம உடைச்சதுக்கு அப்புறம் விதைன்றது தனியா எடுக்கணும், இப்படி பாதுகாக்கணும். இப்ப விதைன்றது ஒருத்தர் நம்மகிட்ட விற்கிற அளவுக்கு வந்துருச்சு, எவனோ ஒருத்தன் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம போயிட்டோம்ல. இதெல்லாம் சிக்கலான நடைமுறை. அப்ப என்னதுங்கக்கா
பேசிடுங்க.
என்னாச்சு, வேற ஏதாவது ஏதாவது சொல்லணுமா நீங்க?
யாரு எதுவும் சொல்லல.
எதுவும் சொல்லலையா? சரி, இல்ல முக்கியமான விஷயம் வந்து நீங்களே சொல்லலாம். எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் நீங்க சொல்லணும்னா நீங்க சொல்லுங்க அப்படியே. ஓகே, அப்ப ஒவ்வொரு இதுக்கும் விதை உறக்க காலம்ன்றது மாறுது, விதை உறக்க காலம் இல்லாததும் இருக்கு. அப்ப எதுக்கு எப்படி செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கிறீங்க. முதல்ல கத்திரிக்காய் சொல்லியாச்சு. தக்காளிக்கு பாத்தீங்கன்னா தக்காளி விதை நீங்க எப்படி எடுப்பீங்க? யாராவது எடுத்துறீங்களா விதை? யாராவது தக்காளி போட்டுருக்கீங்களா? யாராவது நீங்க எப்படி எடுத்தீங்க?
தக்காளி நல்லா பழமா இருக்கிறத பார்த்து எடுத்து அரிஞ்சு, அதே மாதிரி கத்திரிக்காய் விதை மட்டும் தான் தண்ணியில புழிஞ்சி வடிகட்டி
ம் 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 எப்படி விதை ஒழுங்கா வந்துச்சா?
அதுக்கும் கொஞ்சம் ஈரமா இப்போ நட்டுருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு.
காய
இல்ல விதை எடுத்தது எப்படி இருந்துச்சு? நீங்க எப்படி
நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சுங்களா?
ஆனால் ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
ஓகே. ஆனா தக்காளி விதை எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன நுட்பம். நீங்க தக்காளி விதை எடுத்தீங்கன்னா, இப்ப நீங்க தக்காளி விதை புழிஞ்ச உடனே அது மேல ஜெல்லு மாதிரி ஒரு லேயர் இருக்கு பாத்தீங்களா? விதைக்கு மேல ஒரு நீர் நீர் மாதிரி இருக்கும், ஒரு அந்த ஜெல் லேயர் இருக்கும். அது நீங்க எப்படி எடுப்பீங்க? அது அது நீங்க விதை புழிஞ்சு விட்டா ஒட்டிக்குமே, அது மேல புழிஞ்சு விட்டா அப்படியே ஒட்டிக்குமே.
தண்ணியில் போட்டு
தண்ணியில எவ்வளவு நேரம் போடுவீங்க?
தண்ணியில் கசக்கி வடிகட்டி.
போட்டு கசக்குவீங்களா? ஆஹ் அப்படி பண்ணா பண்ண முடியாது. அது வந்து எளிமையான நுட்பம் கிடையாது. தக்காளி விதை எடுக்கிறதுக்கு என்னன்னா, ஒரு தண்ணி நீங்க ஒரு ஒரு பாத்திரம் எடுத்துங்க, ஒரு டம்ளரோ ஏதோ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு கொஞ்சமா தண்ணி வச்சுங்க. வச்சுட்டு தக்காளி எதெல்லாம் நீங்க விதை எடுக்கணுமோ அதை கட் பண்ணி உள்ள புழிஞ்சு விட்டுருங்க. ரெண்டு நாளைக்கு அப்படியே வச்சிருங்க. ரெண்டாவது நாள் மேல வெள்ளையா ஒரு பூஞ்சான மாதிரி வந்துடும். நம்ம எந்த உணவுப் பொருள் இதானா அந்த பூஞ்சான மாதிரி வெள்ளையா ஒரு லேயர் வந்துடும். அந்த வெள்ளையா வந்ததுக்கு ரெண்டு நாள் தான், அதுக்கு மேல விட்டீங்கன்னா விதை முள்ளையே முளைச்சிரும். அதனால ரெண்டு நாள் தண்ணிக்குள்ளேயே வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பூஞ்சானம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தண்ணியில போட்டு அலசினீங்கன்னா அந்த ஜெல் ஜெல்லா இருந்துச்சு இல்லையா, அந்த எல்லாம் எதுவுமே இருக்காது. நீர் கட்டி எல்லாம் இதெல்லாம் போயிட்டு விதை மட்டும் தனித்தனியா இருக்கும். நீங்க விதை கடையில வாங்குற விதையெல்லாம் எப்படி இருக்கு, பூ மாதிரி, அந்த மாதிரி தனித்தனியா விதை வந்து ரெண்டு நாள் தான். மூணாவது நாள் விட்டீங்கன்னா முளைச்சிரும். இப்ப ஞாபகம் இருக்கணும். அப்ப அந்த அலசி அது அந்த ரெண்டு டைம் மூணு டைம் அலசினீங்கன்னா அந்த இதெல்லாம் போயிடும். அப்ப அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி போட்டு அப்படியே பரப்பி விட்டீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் சூப்பரா காஞ்சிரும். விதை அப்படியே தரமா இருக்கும். அந்த விதைகளை எடுத்து எப்பயுமே எந்த விதை காய்கறி விதை எடுத்தாலும் வெயில்ல காய வைக்கிறத விட நிழல்ல காய வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்ப வெயில்ல ஈரப்பதம் போற அளவுக்கு காய வச்சுட்டு நிழல்ல ஒரு வாரம் எந்த விதைனாலும் ஒரு வாரம் தயங்காம காய வச்சீங்கன்னா நல்ல காத்து ஓடிச்சுன்னா விதை வந்து அது அப்பப்போ வந்து அந்த விதை ஒன்னோட சேர்ந்துருக்கூடாது. அதை என்ன பண்ணும், அப்போ கையில உடச்சு விட்டுட்டு திருப்பி விடணும். அதுதான் உங்க வேலை. இல்ல சாம்பல் தேவைப்பட்டா போடலாம். நீங்க சாம்பல் போடக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். சாம்பல் கண்டிப்பா நல்லது. ஆனா நானே சொல்லியிருக்கேன், அளவு சரியா சாம்பல் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது, ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்க வந்து போடலாம். நிறைய பேர் சாம்பல் அள்ளி விதையுள்ள போட்டுறீங்க. அதான் விதையில சாம்பல் போறது இல்ல, சாம்பல்ல தான் விதையை போட்டுறீங்க. அதனால வந்து விதையே முளைக்காம போயிடுது. அப்ப இது அதாவது நல்லா இருக்கும். நீங்க ஒரு சொல்லி நான் சாம்பல் தான் போட்டு வச்சிருந்தேன் முளைச்சதுன்னு சொல்லிங்க. எவ்வளவு நாளுக்குன்னு இருக்குல்ல, நான் மூணு மாசம் இருந்துச்சா ஆறு மாசம் தாங்குச்சா எவ்வளவு நாளுக்கு தாக்கு பிடிக்குன்னு இருக்கு. ஒரு சில நாளுக்கு தாங்கி போகும். அதனால இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனா சரியா செய்யறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, இப்ப தக்காளி விதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி கூட பெரும்பாலும் நீங்க சாம்பல் போடணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டா கண்டிப்பா போட்டுருங்க. எடுத்து நீங்க இதை வந்து நீங்க எடுத்து வைக்கிற இது இருக்குல்ல, நான் விதை எடுத்து இதுக்கப்புறம் எப்படி வைக்கிறதுன்றது நிறைய நுட்பங்கள் இருக்கு. நீங்க சொல்ற ஒரு துணி, சும்மா ஒரு துணி பையில ஒரு ஒரு புடவை துணி காட்டன் துணி இருந்தா கூட முடிச்சு நீங்க வச்சிடலாம். அப்படி வைக்கும் போது ஒரு சிலர் உங்களுக்கு தயக்கம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் தண்ணி தண்ணியில கரைச்சா நம்மளுக்கு மஞ்சள் துணி எப்படி ஒரு காவடி எடுத்தா என்ன பண்றோம், மஞ்சளை போட்டு வேற வெள்ளை துணி கடை அந்த மாதிரி சும்மா கசக்கி எடுத்து கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சீங்கன்னா என்ன ஆயிடும், நல்லா காஞ்சிரும். அப்ப அதுல என்ன பண்ண நீங்க முடிச்சு வச்சுட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படியே கிடக்கும். புரியுங்களா? இது இது இந்த மாதிரி எடுத்து எளிமையா எடுத்து வைக்கிறது இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டில் கண்ணாடி பாட்டில் இருந்தா அதுல போட்டு வைக்கலாம். இல்ல இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த ஜிப்லாக்னு சொல்லுவோம், ஒரு நம்ம நகை கடைக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு இதுக்குள்ள போட்டு கொடுப்போம், அந்த மாதிரி கவர் விற்கிது, அதில் போட்டு வைக்கலாம். இதெல்லாம் அடுத்த கட்டம், இது தேவைன்னா பயன்படுது. அப்படி இல்லை நான் சொல்றது துணி ஒரு நல்ல துணி புடவை துணிக்கு மக்கி போன துணி என்ன பண்ணாங்க, ஒரு துணி தான் கிழிச்சா அதை சும்மா முடிஞ்சு வைக்கிறதா கிராமத்துல. அதை கூட என்ன பண்ணா இரவானத்துல ஒரு இதுல போட்டு முடிச்சு போட்டு தொங்க விட்டுருப்பாங்க, அப்படியே தொங்கிட்டு இருக்கதான் வேலை. இதை எளிமை இதே செஞ்சிருங்க. ஓகேங்களா? ஒரு சோள கதை எதுதான் சொல்லி அந்த இதுல இரவானத்துல சொறி வச்சிருவாங்க அப்படியே, அதுதான் கடை, அதான் காலத்துக்கும் நிக்கக்கூடிய துணிப்போம். அதை நீங்க கடைபிடிச்சாலே போதும். இது தக்காளி கத்திரிக்காய் முடிஞ்சிருச்சு. ஒரு வெண்டைக்காய் வருது, வெண்டைக்காய் நீங்க எப்படி எடுப்பீங்க?
வெண்டைக்காய் காயாவே தான் எடுத்து.
காயவே எடுத்து, அதான் இதெல்லாம் குடுவன்னு வருது பாருங்க, வெண்டைக்காய், அவரைக்காய், சொரக்காய், பீக்கங்காய், இதெல்லாம் நான் காயே அந்த உள்ளே விதை இருக்கும். அந்த குடுவை வந்து எப்பவுமே என்ன ஆகாது. இப்ப கத்திரிக்காய் அழுகி போயிடுது, தக்காளி அழுகி போயிடுது, அதனால அந்த குடுவுக்குள்ள நம்ம வைக்க முடியாது. ஆனா அந்த சொரக்காவோ மத்த இதை வந்து குடுவை வந்து உறுதியா இருக்கு, அதுக்குள்ள விதை பாதுகாப்பா இருக்கு. அப்ப அந்த மாதிரி குடுவை ஆஹ் அப்படி அதான் அதை அப்படியே உடைக்காம வச்சுக்கிறது தான் சிறந்த தேர்வு. ஆனா இதுல கூட என்னன்னா எல்லா காயும் விதைக்க விடக்கூடாது. ஒரு கொடி வருது அப்படியே இதெல்லாம் விதைக்க விட்டுரு அப்படியே விட்டுக்கூடாது. அது தேர்ந்தெடுக்கணும். காய் நல்லா இது நல்லா இதா இருக்கு, திரட்சியா இருக்கு, அப்படி இருக்கிற ரெண்டு காய் தேர்ந்தெடுத்தா போதும். அப்ப அதுதான் விதை தேர்வுக்கான நுட்பம். அது மட்டும் முழுமையா அந்த செடியில காயணும். நிறைய பேர் என்னன்னா வெண்டைக்காய் வந்து அந்த பச்சை கொஞ்சம் இருக்கும் போதே எல்லாம் உடைச்சிருவாங்க. முத்திர காய் எடுக்கவே கூடாது, காஞ்ச காய் தான். இப்ப வந்து வெண்டைக்காய் அந்த கலர் வந்து அது பச்சையா இருக்குதுன்னா பண்ணுவோம், ஒரு மாதிரி பிரவுன் கலர்ல ஒரு பழுப்பு நிறத்துல மாறிடும். அதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், அறுத்து எடுத்துட்டு வந்து அதை உடைக்க கூடாது. அந்த வெண்டைக்காய் எடுத்து உடைச்சி விதையா எடுத்து வச்சீங்கன்னா பூச்சி அடிச்சிடும். அந்த காயோடவே வைக்கிறது தான் விதை பாதுகாப்பு. ஒரு சில நேரத்துல இந்த முனை மட்டும் வெடிச்சிடும். அதுக்கு என்ன பண்ணுவோம், நூல் ஒண்ணு சுத்தி சும்மா கட்டி தொங்க விட்டுருவாங்க, அவ்வளவுதான். அந்த எளிமையா அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். சுரக்காவும் அதே தான், பீக்கங்காவும் அதே தான், அவரைக்காய் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி என்ன, நீங்க உரிச்சு ஒரே பாத்திரத்துல ஒரு பத்து ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது, பத்து வெண்டைக்காய் உரிச்சு நான் ஒரே கவர்ல போட்டு எடுத்து வைக்கிறீங்கன்னா என்ன ஆகுனா, ஒரு வெண்டைக்காயில பூச்சி இருந்தா கூட காய் விதையில எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவோம், அது பரவிடும். இதுவே ஒரு காயில இருந்துச்சா அந்த ஒவ்வொரு காய்க்குள்ளேயும் ஒரு அஞ்சு ஆறா ஆறு ஆறா இருக்கும். அப்ப அந்த பூச்சி கூட என்ன ஆகும்னா மேக்சிமம் ஒரு அறைக்குள்ளே தான் அடிச்சிட்டு இருக்கும், அடுத்த அறைக்கு அவ்வளவு சீக்கிரம் போகாது. நம்ம அஞ்சு பேர் தான் உரிச்சோம்னா ஏதோ ஒண்ணுல பூச்சி இருக்கும், மீதிக்கு அப்படியே நல்லாவே இருக்கும். அப்ப அதை நம்ம நம்ம வைக்கிறத விட அது பாதுகாப்பா அதை வச்சுக்கும். பூச்சியே வந்தா கூட இதை ஒண்ணு ரெண்டு தான் அடிக்கும், புரியுதுங்களா? அப்ப
வெண்டைக்காய் காஞ்ச காயில பார்த்தீங்கன்னா உள்ள புழுவே இருக்கும்.
இருக்கு இருக்கு இல்ல நான் காய் விதை உள்ளே இருக்கும், நான் இல்லைன்னா சொல்லல. அது இது இதெல்லாம் கூட எப்படின்னா நம்ம தேர்ந்தெடுக்கிறது கரெக்டா தேர்ந்தெடுத்தோம்னா கரெக்டா வரும். இந்த புழுலாம் வருது இல்லையா, இதெல்லாம் எப்போ வரும், நாம எதுவுமே வராம எடுத்து வைக்கிறோம். நம்ம விதை விடுற காலம் இருக்குல்ல, எப்பயுமே மழை காலங்களில் விதைக்க விடக்கூடாது. வெண்டைக்காய் நடுறீங்கன்னா நீங்க போய் கார்த்திகை மாசம் தை அந்த மழை டைம் மாறி இந்த டைம்ல விதைக்க விடக்கூடாது. விதை எப்படின்னா மழை முடிஞ்சு பனியோட இறுதி, அதாவது தை மாசம் இருக்கு பாருங்க, தை மாசி இந்த நேரங்கள்ல வர மாதிரி, அதாவது அந்த கோடை காலமா இருக்கலாம் இல்ல பனி காலமா இருக்கலாம், இந்த ரெண்டு காலத்துல விதைக்க விடும் போது பெரும்பாலும் விதைகள்ல நீங்க சொல்ற மாதிரி புழு வர்றது பூஞ்சானம் வர்றது வராது. நம்ம மழை காலங்களில் விதைக்க விடுறோம், முன்னாடியே நட்டுட்டோம். நம்ம இப்போ வைகாசி நட்டோம், ஒரு வெண்டைக்காய் நான் வைகாசியில போட்டேன், அது வந்துட்டு இருக்கு கரெக்டா வந்து இந்த மடை மழை காலத்துல விதைய நல்லா முத்துது காய், அப்ப விட்டுங்க என்ன ஆகும், அப்போ கண்டிப்பா ஈரப்பதம் வந்துடும், விதையே வந்து பூஞ்சானம் பிடிச்சிடும். அப்ப அப்ப விதை விடுற காலம் கரெக்டா இருந்துச்சுன்னா அந்த இது நீங்க சொல்ற தப்பெல்லாம் நடக்காது. நம்ம அது விதைக்கிறது கணக்கு பண்ணிக்கணும், என்ன ரகம் எப்ப போட்டா விதைக்கு வரும், நம்ம விதை கரெக்டா எடுக்க முடியுமா, அதெல்லாம் தெரிஞ்சு போகணும். இப்போ என்னன்னா ஹைபிரிட் போடுறதுனால எந்த க பட்டம் கிடையாது கிடையாது, தண்ணிக்கு தான் கட்டு கடையில வாங்கி அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலாம் அப்படின்னு போட்டுறீங்க. அப்ப அந்த இது கிடையாது. பட்டம் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? சரியான பட்டத்துல போட்டீங்கன்னா விதை சரியா வரும். இது வந்து இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிச்சா? ஏதாவது வேற ஏதாவது இப்ப கத்திரிக்காய் சொல்லியிருக்கேன், தக்காளி சொல்லியிருக்கேன், குடுவைகள் வரக்கூடிய எல்லாமே சொல்லியாச்சு. வேற காய்கறிகள் வேற என்ன உங்களுக்கு தெரியாது? ஏதாவது மிளகா வத்தல், அவ்வளவுதான்.
மிளகாலாம் அப்படியே
நீங்க கரெக்டா தேர்ந்தெடுத்து அந்த செடியிலே காய வைக்கிறீங்களா, அந்த வத்தலை எடுத்து வச்சாலே போதும். அதையும் உரிச்சலாம் வைக்கக்கூடாது. எப்ப தேவையோ அப்ப அந்த காயை உரிச்சு சும்மா நாத்து போட்டா போதும், முளைச்சிக்கு. வேற எதுவும் பெருசா கிடையாது. ம் வேற வேற காய்கறிகள்ல நான் விதை எடுக்கும்போது இந்த சவால் எனக்கு இருந்துச்சு, இது மாதிரி இல்ல ஒழுங்கா வரல, எப்படி எடுக்கணும் அப்படிதான் தெரிய தேரலாம் கேளுங்க சொல்றேன். எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன்.
கிழங்கு.
கிழங்கு அடுத்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் காய்கறி முடிச்சிடலாம்.
வெண்டைக்காய் இப்போ நீங்க இப்போ ஆடி பட்டத்துல போடுறோம்னா மூணு மாசத்துக்கு காயினாக்க ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி வந்துடும். மழைக்காலம் ஆரம்பிச்சிடும்.
பெரும்பாலும் என்னன்னா இந்த காலத்துல அந்த குறுகிய காலத்துல போட மாட்டாங்க. நம்ம இப்ப போடுறது எல்லாமே ஆறு மாசம் மட்டும் தான் போடுவாங்க. நம்மளும் இப்ப மாத்திட்டாங்க. அதாவது குறுகிய காலத்துல இப்ப மாத்தி தைக்கு அப்புறம் போடணும். அதாவது நம்ம அந்த மழை முடிஞ்சு பனி ஆரம்பிக்குது இல்லையா, அப்பதான் கார்த்திகையில இருந்து இந்த தைக்குள்ள விதைக்கலாம். அதெல்லாம் பெரும்பாலும் இந்த ஆறு மாசக்குள்ள வர்றதுல நாலு அஞ்சு மாசம் தாண்டி போற ரகங்கள் மட்டும்தான் அந்த ஆடி ப- சம்பா படத்துல நம்ம விதைக்கணும். அப்பதான் விதை எடுக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். நம்ம முன்னாடியே விதைக்கும் போது என்னன்னா கண்டிப்பா மழையில மாட்டோம், சிரமம் தான். அஞ்சு விதை செவப்பண்டியிலே பாத்தீங்கன்னா இப்ப இருக்கு அஞ்சு மாசம் வெரைட்டி, ஆறு மாசம் வெரைட்டி இருக்கு. நம்மளுக்கு தள்ளி போறது இருக்கு.
நெல்லு மாதிரியே தான்
ஆமா, எல்லாத்துலயுமே நீங்க சொன்னீங்க நெல்லுல எப்படி சம்பா குருவை சொல்றீங்க, அதே மாதிரி எல்லா காய்கறிலையும் இப்ப சொரக்கானா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்ற ஆடியில போற வெரைட்டி இருக்கா, தையில போற வெரைட்டி இருக்கு, பீக்கங்கால சித்திரை பீக்கன்னு ஒண்ணு இருக்குது, கோடை பீக்கன்னு ஒண்ணு இருக்குது. அப்ப எல்லாத்துலயுமே சம்பா குருவ ரகம் குறுகிய காலத்துல காய்க்கூடியதெல்லாம் வந்து நம்ம ஆடி பட்டம் போடவே மாட்டோம். தை பட்டம் அந்த மாதிரி சித்திரை பட்டம் போடுவோம். ஆனா நீண்ட கால ரகங்கள் எல்லாமே ஆடி பட்டத்துல போடுவோம். இது ரெண்டு வந்து இருந்திருக்கு. ஆனா இப்ப நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அந்த குருவ ரகம் எதுவுமே பெருசா இல்ல, எல்லாமே வந்து கைவிட்டுட்டோம். சம்பா ரகங்கள்லாம் நிறைய இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ஆராய்ச்சி நிலையங்கள் நம்ம இந்த வெறி வீரிய ரகங்கள்லாம் கடையில வாங்குறீங்களா, இவங்க எல்லாம் எதை எடுத்து பயன்படுத்துறாங்கன்னா அவங்களோட முதல் நோக்கம் எது இருக்குன்னா குறுகிய காலத்துல காய்க்கிறது. இது மூணு மாசத்துல காய்ச்சிரும், ரெண்டு மாசம். அப்ப நம்ம கிட்ட இதெல்லாம் நாட்டு ரகத்துல குறுகிய கால ரகம் இருந்துச்சு, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, வீரிய ரகத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. அப்ப நம்ம சரியா அடையாளப்படுத்த முடியல, எது வந்து குறுகிய கால நாட்டு வெண்டை, குறுகிய கால சுரக்காய், இது குறுகிய கால பீக். அப்ப நம்ம இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட போய் மாட்டிக்கிட்டு சிக்கல்ல இருக்கு. அப்ப நான் ஆனா நம்ம நீண்ட கால ரகம் எதையும் தொடவே இல்லை. இப்ப வரைக்கும் நம்ம கோழி வர ஏதாவது நம்ம நாட்டை வர ஏதாவது கொம்பை தொட்டிருக்காங்க, அதுல யாரும் பண்ண. ஆனா செடி அவரை வந்திருக்குது, செடியாரும் நாட்டு ரகத்தை நம்ம இருந்திருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்கு. நம்மகிட்ட நீண்ட கால ரகங்கள் எதெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் பெருசா எல்லாம் பாதிக்கப்படலை, இப்ப வரைக்குமே பாதிக்கப்படலை. இதெல்லாம் குறுகிய காலத்துல மகசூல் தரும் நம்மகிட்ட ஹைலைட்டா இருந்துச்சோ, இதெல்லாம் பஞ்சகாலங்களை பயன்பட்டுச்சோ, அது எல்லாத்தையுமே அவன் தேர்ந்தெடுத்து அதை எடுத்து வீரிய ரகங்களுக்கு பயன்படுத்தி இருக்கான். அவன் அதை அடையாளப்படுத்த நிறைய வேலைகள் இருக்கு, அதுலயும் நம்ம தேர்ந்தெடுத்து நிறைய ரகங்கள் வச்சிருக்கிறோம். இது கூடுதலா வேலை இருக்கும் நிறைய, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய நேரங்கள் மெனக்கெடும். வேற வேற சந்தேகம் இருந்தா கேட்கலாம். விதை சேகரிப்புல காய்கறிகள் அடுத்து கிழங்குக்கு ஒரு சின்னதா ஒரு பத்து நிமிஷம் சொல்லிடுவேன். காய்கறி ஏதாவது சந்தேகம் இருக்கா? நீங்க ஏதாவது போ காட்டுல போட்டு நான் இதை இப்படி எடுக்கல, காய்கறில வேற ஏதாவது தானியம் விதை எடுக்கணும்னு நீங்க சொல்லலாம். இது இப்படி எடுத்தா இப்படி நல்லா வருமா, நான் எடுத்தா வரல அப்படின்னா எது?
பயிர் வகையில வந்து இந்த வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய் லைட்டா போட்டு வச்சோம்னா பூச்சி கட்டுப்படும்.
உம் அது அது வந்து அது வந்து அதே மாதிரி இதுக்கு துவரம் இதெல்லாம் மொச்சலா இருக்குல்ல, அதுக்கும் கூட இன்னைக்கும் மலையில வாழ்ற மக்கள் என்ன பண்றாங்கன்னா வேப்பெண்ணெய் பயன்படுத்துறாங்க.
துவரை.
வேப்பெண்ணெய் பூங்கனை சேர்த்து அந்த விதையை லைட்டா போட்டு பெரட்டி இப்படி எடுத்து ஆமா கொஞ்சமா ரொம்ப எண்ணெய் சொத சொசன்னு இருக்கக்கூடாது. அது அத அது பாத்தீங்கன்னா எப்படின்னா ஒரு பளபளப்பு தன்மை மட்டும் தான் இருக்குமே தவிர எண்ணெய் அதுல பட்டதுக்கான அதே இருக்கக்கூடாது. சும்மா ஆஹ் அது துவரைக்கு போடுவாங்க. இந்த துவரைக்கு எப்பயுமே செம்மண் கட்டுறது வழக்கம். இந்த செம்மண் இது அதாவது ஒவ்வொரு தானியத்தை பாதுகாக்கிறது ஒரு நுட்பம் நம்ம கிட்ட தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. நீங்க நார்மலா துவரை அப்படியே வச்சிருந்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் கூட தாக்கு பிடிக்காது. ஆனா மண்ணு கட்டினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு என்ன ஆகாது, பூச்சே கிட்ட வராது. அது வந்து நுட்பம். நீங்க இங்க செம்மண் கட்டுறாங்க. நான் வந்து சிவகங்கை மதுரை அங்கிருந்து ஒரு விவசாயி வந்தார். அவரு என்ன சொன்னார்னா அவங்க தண்ணியில ஒரு நைட்டு ஊற வச்சிருவாங்க. ஒரு நைட்டு ஃபுல்லா அந்த துவரையை தண்ணியில போட்டு வச்சிருந்து அடுத்த நாள் எடுத்து அப்படியே காய முளை அது லைட்டா முளை கட்டி வெளியே வர மாதிரி வருமா, அந்த நேரத்துல தண்ணியை வடிச்சு அப்படியே வெயில காய வச்சிருவாங்க. அப்படி வைக்கிற துவரை வந்து ஆஹ் அவங்க பூச்சி அடிக்காம இருக்குது. அவங்க அது கூட பண்ணலையா, பூச்சி ஆறு மாசத்துல இருந்து எட்டு மாசம் வரைக்கும் பூச்சி கிட்டே வராதுன்றாரு. அப்ப நம்ம எப்படி நம்ம மண்ணு கட்டும் போது என்னன்னா ஈரப்பதால போகும் இல்லையா, எது ஆஹ் வரக்கூடாது சொல்றாங்க. அதாவது அது வர்றது இல்ல, அந்த வர்றதுக்கு லைட்டா விதை உப்பும் தெரியுமா, அந்த பருவம் லைட்டா உப்பும் போது எடுத்துடணுன்றாங்க. அது ஒரு நாள் தான், ஒரு நைட்டு கணக்கு பன்னெண்டு மணி நேரமா அவங்க என்ன சொல்றாரு, அந்த எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வச்சிருந்தாலே அந்த பக்குவத்துக்கு வந்துருது அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்கு இது வந்து நம்ம பகுதி இல்ல, இது நிலம் சார்ந்து மாறுபடும். இந்த விதையை எடுத்து வைக்கிறது இருக்குல்ல, ஒரு சில பகுதியில வந்து சாம்பல் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து ஏதோ வேப்பெண்ணெய் பயன்படுத்துறாங்க, புத்து மண்ணு பயன்படுத்துறாங்க. எது அவங்களுக்கு தெரிஞ்ச நான் புரிதல் அவங்க பகுதியில என்ன கிடைச்சது இதெல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இது வந்து மாறும், இது ஒவ்வொரு இடத்துக்கும் கூட சேர்க்கிற பொருள் தான் இருக்குல்ல, அது எல்லாம் நீங்க வந்து குழப்பிக்கணும். இன்னொரு விஷயம், நாங்க காரைக்கால் பக்கத்துல ஒரு திருவேட்டங்குடின்னு ஒரு கத்திரி, அந்த கத்திரிக்காய் வந்து விதை எடுக்கும்போது செங்கல், நம்ம செங்கல் இருக்குல்ல, அந்த செங்கல்ல உடைச்சு அதை அதை மாவாக்கி செங்க அந்த அந்த மாவு போட்டு தான் செங்கல் மாவு போட்டு தான் விதையை எடுத்து வைக்கிறாங்க. இப்பயும் விதை கொடுத்தா சிவப்பா இருக்கும். அவங்க ஒரு நுட்பம், அது அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க பண்றாங்க. அப்ப இதெல்லாமே பகுதி சார்ந்து மாறுபட்டுட்டே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அறிவு இருக்கும் உங்க தாத்தா பாட்டிங்கிட்ட, அதை நீங்க தெரிஞ்சு வச்சுங்க, அது இங்க பயன்படும். புரியுங்களா? இப்ப நான் சொன்னதுல நிறைய உங்களுக்கு தெரியாம இருந்துக்கலாம், இல்ல இது தேவைப்படாம கூட இருந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். உங்களுக்குள்ளேயே நிறைய அறிவு இருக்குது, இப்ப இவங்க இருக்கு, இவங்க இருக்கு. நீங்க உட்காந்து அதை தூங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு வேலைன்றது என்னன்னா, அவங்க கிட்ட ஒரு நாள் பிடிச்சி என்னென்னலாம் தெரியும் எல்லாத்தையும் சொல்லு, எழுதி கையெழுத்து வாங்கிடுங்க. அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம பயன்படுத்துறோம். ஓகேங்களா? இதை வந்து ஒரு நாள் நீங்க வந்து குழந்தைகளை வராங்க இங்க கூப்பிட்டுவாங்க, அவங்கள வச்சு விதையை போட வைங்க, அந்த விதை எப்படி எடுக்கிறதுன்னு அவங்கள வச்சு சொல்லித்தர சொல்லுங்க. இதெல்லாம் தான் நமக்கு தேவை. நமக்கு வந்து எந்த அளவுக்கு கல்வியில வந்து அவங்க மத்த மத்த விஷயங்கள் தெரிய ஒரு நுட்பங்களை டெக்னாலஜி தெரிஞ்சுக்கிறாங்களோ இதுவுமே தெரியும் அவனுக்கு. வந்து அவன் விவசாயத்தை அவன் கத்துக்கிட்டு எது வேணா கத்துக்கிட்டான், எதையுமே நீங்க தடுக்காதீங்க. ஆனா இதை சொல்லி கொடுத்து அதை கத்துக்க சொல்லுங்க. நான் வந்து வேற என்ன சொல்ல, நீங்க வந்து அவன் வந்து ஒரு கணினித்துறைக்கு போகணும்னு ஆசைப்படுறான், நீங்க அதை தடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவன் கணினித்துறை வேலை செய்யாதுன்னு நினைக்கும் போது அவன் வந்து சோறு வடிக்க நினைச்சானா சோறு வடிக்க அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவன் வந்து உழவு ஓட்ட அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், எல்லாமே தேவை அவனுக்கு. அதாவது நீங்க வந்து வெறும் விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்குன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தகவல் வச்சு இருக்கணும்னா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிஞ்சாதான் நீங்க பிழைக்க முடியும். ஆனா விவசாயம்ன்றது அடிப்படைன்னு நான் சொல்றேன். நீங்க எப்படி உயிர் வாழ்றது மூச்சு விடுறது ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு நெல் எப்படி விளையுது, ஒரு கத்திரிக்காய் எப்படி விளையுதுன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் அவன் மனுஷன். அப்படி இல்லைன்னா அவனுக்கு வந்து தகுதி இல்லை, இங்க வாழ்ற தகுதி இல்லைன்ற மாதிரி ஆயிடும். புரியுதுங்களா? அப்ப இது அடிப்படை விஷயமே சேர்த்து சொல்லிக் கொடுங்க. வேற அடுத்தது ஏதாவது சந்தேகம் முடிஞ்சிச்சா? கிழங்கு சொல்லிடலாமா?
கீரை வகைகள் எப்படி பண்ணுவோம்?
கீரை கீரை வந்து என்னன்னா, கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் கடையில வாங்கும் போது என்னன்னா ஒரு தண்டு கீரை அரைக்கீரை தான் வாங்குவோம். கீரை விதை எடுக்கும் போது கொஞ்சம் கூ காலம் கூட ஆகும். நம்ம விதைக்கும் போது ஒரு இருபது நாள் கீரை அறுத்துருவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப குறுகிய காலத்துல நம்ம உணவுக்கு வருது அப்படின்னா கீரை தான். ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் கூட அதிகபட்சம் புளிச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆகும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அது கீரைகள் கிடையாது. ஆனா விதை எடுக்கணும்னா மூணு மாசம் ஆகும். புரியுதுங்களா? அப்ப நாட்கள் வந்து பா அப்படியே கூட ஆகும், ஒரு ரெண்டு மா மடங்கு கூட போகுது இல்லையா? பெரும்பாலும் விவசாயிகள் விதை இங்க கீரை விதை எடுக்கவே மாட்டாங்க. அங்கங்க அப்படியே தட்டி தட்டி வீடு அந்த மாதிரி விதை நம்ம காட்டுல முளைச்சிட்டு இருக்கோம். நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல விதை, இப்போ ஒரு ஒரு டைம் கீரை வாங்கும்போது பாருங்க, எங்கேருந்து வாங்கிட்டு வருவாங்க. எங்க பக்கம் விழுப்புரம் பக்கம் விதை எடுக்கிறாங்க, ஏக்கர் கணக்குல போடுவாங்க. ஒரு நீங்க எப்படி நெல்லு போடுறீங்க அதே மாதிரி கீரை விதைக்கு போடுவாங்க. ஒரு ஏக்கர் கீரை போட்டு அறுத்து விதை அடிச்சு மூட்டையில பிடிப்பாங்க, பிடிச்சி அதே விற்பாங்க கீரை விதையை. அது இங்க இந்தியா முழுக்க இங்க இருந்து போகுது. அப்ப விதை எடுக்கிறதுக்கு என்னன்னா காலங்கள் கொஞ்சம் கூட போகும், இடைவெளி மாறும். இப்ப கீரை நம்ம உணவுக்கு போட்டோம்னா என்ன பண்ணுவோம், ரொம்ப நெருக்கமா போடுவோம். ஆனா விதைக்கு போட்டா அப்படி வராது.
அப்போ ஒரு விதைக்கு இன்னொரு விதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அடி ஒன்றரை அடி டிஸ்டன்ஸ்ல நம்ம என்ன பண்ணுவோம், அந்த விதையை பரவலா போடுவாங்க. அது நாங்க எப்படி போடுறோம், இப்ப ஏதோ ஒரு பயிர் கடலக்கா போ, அண்ணன் கூட என்னன்னா கடலை போடுவாரு. கடலை போடும்போது என்ன பண்ணுவோம்னா கீரை விதைய பரவலா போட்டுருவாரு. பரவலா போட்டு அதுல விதை எடுத்துருவாரு. அதாவது இங்க ஒரு விதை, அங்க ஒரு அங்க ஒரு செடி, மொத்தம் ஒரு இருநூறு செடி இருந்தா போதும். அந்த இருநூறு செடி நீங்க அறுத்து எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு ரெண்டு கிலோ விதை மூணு கிலோ விதை நமக்கு வந்து கிடைச்சிரும், புரியுதுங்களா? அப்ப அதை எடுத்து என்ன பண்ணலாம், விதைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்மளுக்கு பயிரையும் தொந்தரவு பண்ணாது, விதையும் கிடைச்சிரும். அதே அதிகமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, நடுவுல அப்படியே களைச்சிடும், பிடிங்கி உணவுக்கு பயன்படுத்திக்குவாங்க. ஒரு வேளை நீங்க விதைக்கிறீங்க, கொஞ்சம் கூட சேர்ந்து ஒரு பத்து விதை சேர்ந்து வருதுன்னா அதை பிடுங்கி நம்ம உணவுக்கு அப்பப்போ ஒரு வாரத்துல நாலு நாள் புடுங்கணும்னா முடிஞ்சிச்சு. அப்படியே சந்தைக்கு வேணா கூட அதை எடுத்து வித்துட்டு இடையிடையே களைச்சு விட்டுருவாங்க. அப்படி பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். கீரை விதைக்கு மட்டும் கொஞ்சம் நாட்கள் இருக்கணும். இடைவெளி கொடுத்தீங்கன்னா அந்த தண்டு வருது பாருங்க, திரட்சியா வரும், பூ வந்து பெருசா வரும். அப்ப நீங்க கிட்ட கிட்ட போடும்போது அந்த பூ இப்ப கிட்டேயே வந்துடும், ரொம்ப பெருசா வராது. அதுல மணிகள் விதை மணி நிறைய இருக்காது. அப்ப அதுதான் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுவும் என்னன்னா கீரை விதைக்கு போடும்போது கொஞ்சம் மழையில மாட்டாத மாதிரி தள்ளி போடுவாங்க. பெரும்பாலும் மழை காலங்களில் வராது, பாத்துக்கணும். இது ஒண்ணு.
தூய்மை காய்கறி இல்லை.
ஓ அது சொல்லிடலாம். அப்ப இவங்க கிழங்கு முடிச்சிடறேன். உங்களுக்கு வந்து கிழங்கு எப்படி விதை, கிழங்குக்கு வந்து என்னன்னா விதை எடுக்கிறது வந்து அந்த காயை தான் விதை. இப்போ ஒரு மஞ்சள் இருக்குன்னா மஞ்சள் கிழங்கே தான் விதை. ஆனா அதுலயும் அதே முதல் சொன்னதுதான், அது நல்லா முத்தி இருக்கணும். கிழங்கு நீங்க ஒரு வேளை அந்த பொங்கலுக்கு அந்த மஞ்சள் கிழங்கு வரும், ஆனா அது பட்டம் கிடையாது. அப்ப பெரும்பாலும் கிழங்கு எப்ப ஒரு மஞ்சள் எப்ப நடலாம் பட்டம், நீங்க என்ன நினைக்கிறீங்க? மஞ்சள் மஞ்சளுக்கான வைகாசி. ஓகே, எப்பயுமே வைகாசியில தான் என்ன பண்ணுவாங்க பெரும்பாலும், அதாவது சித்திரையில இருந்து இருக்கு, எங்க பக்கம் சித்திரையில நடுவாங்க, கடலோர பகுதி. நான் பெரும்பாலும் வைகாசின்றது ரொம்ப அதிகமா, பெரும்பாலும் எண்பது சதவீத பகுதியில் தமிழ்நாட்டுல வைகாசி பட்டம் தான் மஞ்சள், இஞ்சி, கிழங்கு வகைகள் எல்லாமே, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, எல்லா வகையான கிழங்கு எப்ப நடுவாங்க, வைகாசி பட்டம் தான் நல்லா பட்டம், அதை நடுவாங்க. அறுவடை எப்ப பண்ணுவாங்க, தைக்கு அப்புறம் மாசி, அதாவது தை வந்து முதல் அறுவடை. அதாவது அது வந்து சும்மா அந்த ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் மூர்த்தி இருக்கும். முழுமையா விளைஞ்சது என்னன்னா அந்த செடி காஞ்சி விழுந்துரும். ஒரு மஞ்சள் நடுறீங்கன்னா அந்த தோகை காஞ்சி கீழே விழுது பாருங்க, அப்பதான் முழுசா விளைஞ்சது, அதான் விதைக்கு ஆகாது. ஆனா உணவுக்கு அப்படி வெட்ட மாட்டாங்க, உணவுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே வெட்டிடுவாங்க. ஏன்னா முழுசா முத்திச்சா ஒரு கிழங்குல சுவை இருக்காது. நீங்க நிறைய இடத்துல பார்க்கலாம், நல்லா விளைஞ்ச கிழங்கு வந்து சாப்பிடுறதுக்கு பிடிக்காது. அந்த ஒரு எண்பது சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் இருக்கிற கிழங்கு தான் எந்த கிழங்கு எடுத்தீங்கனாலும் சுவைன்றதால கிடைக்கும், அந்த பக்குவம் இருக்கும், இறுக்கம் இல்லாம இருக்கும். அப்ப நம்ம விதைக்கு எடுக்கிற பக்குவம் வேற, உணவுக்கு எடுக்கிற பக்குவம் முன்ன பின்ன ஒரு இருபது நாள் வித்தியாசம் தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. அந்த இருபது நாள் தான் அந்த விதைக்கானதுன்னு தேர்ந்தெடுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சு அந்த இலை காஞ்சிரும். ஒரு வெத்தலை கிழங்கு போட்டீங்கன்னா அந்த இலைக்கு மேல காஞ்சிருக்கும். மஞ்சள் போட்டீங்கன்னா காஞ்சி, இஞ்சியா இருந்தாலும் எந்த செடியா இருந்தாலும் அந்த தோகை காஞ்சிருச்சுன்னா அது நல்லா விளைஞ்சிருச்சு, விதைக்கு தயாராயிடுச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த தோகை கொஞ்சமா காயும், ஒரு பக்கமா காஞ்சிட்டு வருது பாருங்க, அப்ப நீங்க வெட்டலாம்னு அர்த்தம். அதாவது உணவுக்கு வெட்டி எடுக்கலாம்ன்றது புரிதல். இது ரெண்டு தான் நீங்க கிழங்கு தெரிஞ்சது. இது விதை நேர்த்தி, இது கிழங்கு நடும்போது என்னன்னா இதுக்கும் விதை உறக்கம் இருக்குது அந்த கிழங்குக்கும். அது கிழங்கு நீங்க வெட்டினோடனே முளைச்சிருவா, மறுபடியும் முளைக்காது. அதுவும் ரெண்டு மாசம் ஆகும். நீங்க எப்ப நீங்க மஞ்சள் புடிங்கி வச்சா கூட ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் அது உறக்கம் ஆகி அந்த தண்ணி வத்தினாதான் என்ன பண்ணும், முளைச்சு வரும். இப்ப அது அது அப்படி நிறைய பேர் நம்ம முளைக்கிறது கூட சாணியில முக்கி வைப்பாங்க. நம்ம சாணி பால் போல கரைக்கிறதுல வாசம் தெளிக்கிறது, அந்த பதத்துல கரைச்சி மஞ்சளை கொட்டி எடுத்து வச்சீங்கன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல பாத்தீங்கன்னா நல்லா ஈவனா முளைச்சு வரும். அது மாதிரி பண்ணுவாங்க. அப்ப கிழங்குகளுக்கு பெரிய நுட்பம்லாம் ஒண்ணும் தேவையில்லை, அந்த நல்லா முத்தி வெட்டி வச்சா போதும், அதுவே முளைச்சிடும்.
ஸ்டோர் நீங்க பெரும்பாலும் என்னன்னா ரொம்ப வெயில்ல மட்டும் போடக்கூடாது. ஒரு ஏதோ ஒரு உங்ககிட்ட தோ இது மாதிரி ஒரு கொட்டை இருந்துச்சுன்னா அந்த கொட்டைக்கு உள்ள கோணி சாக்கு போட்டுட்டு அந்த கோணி சாக்குல மேக்ஸிமம் கொட்டி வைப்பாங்க, அவ்வளவுதான். அதை வச்சாலே போதும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு முளைக்கிறதுக்கு தாமதம் ஆகுதுன்னா நான் சொன்ன சாணியில முக்கிய எடுத்து போட்டீங்கன்னா ஒரே வாரத்துல ஈவனா முளைச்சிரும். அதாவது உடனே போடக்கூடாது. இந்த ஒரு மாசம் ஆயிடுச்சு, பட்டம் வந்துருச்சு, இன்னும் கூட முளைப்பு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்குது, எல்லாம் முளைக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை வர வைக்கிறதுக்கு இந்த சாணியில முக்கிய எடுத்து வச்சீங்கன்னா போதும். அது தண்ணி பதம் தான், உங்களுக்கு தெரியும், வாசம் தெளிக்கிற பதம் தெரியல, அவ்வளவுதான். ரொம்ப கெட்டியா கரைக்கூடாது சாணி, மட்டும் தெரியாம வச்சு. வேற கிழங்கு முடிஞ்சிச்சு.
அப்படியே பறிச்சு எடுக்காம அப்படியே உள்ளே விட்டோம்னா.
என்னன்னா எல்லாமே முளைச்சிரும், மறுபடியும் முளைக்கும், அது அதுவே தெரியும். நீங்க வந்து ஒரு மஞ்சள் போட்டிருக்கீங்க, நாங்க அப்படியும் பண்ணிருக்கோம். அதாவது இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோ மஞ்சள் ஒரு கிலோ மஞ்சள் அப்படியே காட்டுல இருக்கு, நீங்க வெட்டாம விட்டுட்டீங்கன்னா அது உள்ள அப்படியே தான் இருக்கும். கரெக்டா மழை பெஞ்ச உடனே மறுபடியும் என்ன பண்ணும், அப்படியே எல்லாம் முளைச்சு மேல வரும். இப்படி பண்ணும்போது என்னன்னா அந்த இப்ப நம்ம தனியா நடும்போது இடைவெளி விடுவோம், எல்லாமே வந்து கிளச்சி கொஞ்சம் கிழங்கு வரும். ஒரே இடத்துல இப்ப நூறு கிழங்கு போட்டா எப்படி இருக்கும், அது வளர்றதுக்கு சிரமப்பட்டுட்டு அடுத்த விளைச்சல் இருக்குல்ல, அது வந்து அந்த அளவுக்கு சிறப்பா வருமான்னு நம்ம சொல்ல முடியாது. அது கிளச்சி வர முடியாது, கிளச்சி இடம் தான் வந்துரும். ஒருவேளை இடம் இல்லை அப்படின்னா அது ஒழுங்கா வராது.
இருந்தாலும் அது கொஞ்சம் நேரம்
ஆமா, நெருக்கமா வராது. அதாவது வெட்டி போடுறதுதான் நல்லது. அது வந்து விவசாயத்துக்கு சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு அது அங்கேயே இருக்கட்டும், ஆனா அது சாகாது, எப்பயுமே மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்கும். காட்டுல நீங்க காட்டு நீங்க நிறைய மலை பகுதியெல்லாம் போனீங்கன்னா காட்டுல மஞ்சள் இருக்கும், காட்டுல இஞ்சி இருக்கும், காட்டுலயே வந்து நமக்கு அந்த சித்தாரத்தை பேரத்தெல்லாம் பார்க்கலாம். அதை யாரும் வெட்ட மாட்டாங்க, அப்படியே பரவி போயிட்டே இருக்கும். இந்த கதிர் இப்ப இந்த ஒரு கிழங்கு வச்சிருப்பீங்க, அந்த ஒரு கிழங்குல இருந்து ஒரு நாலு கிழங்கு வந்திருக்கும், அதுல முளைச்சிருக்கும். மறுபடியும் பக்கத்துல இங்க வச்சது பாத்தீங்கன்னா ஒரு புதர் மாதிரி ஆயிடும், அப்படியே பெருசாகிட்டே போகுமே தவிர அது சாகாது மஞ்சள். அது வந்து இயல்பா காடுகள்ல நடக்கிறது தான்.
காட்டு வெள்ளி கிழங்கே பார்த்தீங்கன்னா பழைய கிழங்கு இருக்கும், புது கிழங்கு.
ஆஹ் காட்டு வரைக்கும் அவ்வளவுதான், பூ புது கிழங்கு இருக்கும். நீங்க வெட்ட வெட்ட புதுசா பக்கத்துல தள்ளி தள்ளி முளைச்சிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், அது மாட்டு கிழங்கு. அது வந்து இயல்பு. ஓகே, ஓரளவுக்கு உங்களுக்கு விதை எடுக்கிறதுக்கு சம்பந்தமா புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இருந்துச்சுன்னா நீங்க சந்தேகம் தான் கேட்கலாம். கடைசி அண்ணன் கேட்டது இல்ல, இனக்கலப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு ரகம் இன்னொரு ரகத்தோட கலந்து புதுசா ஒரு ரகம் உருவாகுது. இப்ப இந்த இனக்கலப்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சமா தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப அதிகம் தேவையில்ல, அது குழப்பமா இருக்கும் உங்களுக்கு. அடிப்படை தெரிய மட்டும் போதும். ஆஹ் நம்ம ஒரு கத்திரிக்காய் நீங்க போய் வாங்குறீங்க, நான் சொன்ன அம்மா சொன்னார் பச்சை கத்திரிக்காய், உங்க ஊருக்கான பச்சை கத்திரிக்காய் தானே வச்சுக்கேன். நீங்க அந்த விதை வாங்கிட்டு வந்து நடுறீங்க, ஆனா நட்டீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் வரல, பச்சையில ஏதோ ஒரு ஊதா நிறத்துல கலந்து வருது. இப்ப இதுல என்ன, இது இது எப்படி நீங்க புரிஞ்சுப்பீங்க, என்ன நடந்திருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
வேற தப்பா இதுன்னு நினைக்கிறேன்.
விதை வந்து சரியில்லை, அந்த விதை சரியில்லைன்னு மாத்தி கொடுத்துட்டான்னு உங்களோட புரிதல்.
மாத்தி கொடுத்துட்டாங்க.
இது எப்படி நடந்திருக்கலாம் நான் சொல்றேன்னா, இந்த பக்கம் ஒரு ஊதா கத்திரிக்காய் நட்டுருக்காங்க, இந்த பக்கம் அந்த அம்மா பச்சை கத்திரிக்காய் நட்டுருக்காங்க. ரெண்டு கத்திரிக்காய் என்னன்னா இதோட மகரந்த சேர்க்கை, அதாவது ஒரு ஒரு பூ காயா மாறுறதுக்கு என்ன மகரந்த சேர்க்கை நடக்கும்னு நமக்கு தெரிஞ்சு படிச்சிருப்போம். இல்ல தெரியல, நமக்கு ஒரு பூ பூத்தா இது காயா மாறதுக்கு காலங்கள். அப்ப இதுக்கு வந்து தேனி வந்து ஒரு பெரிய இதா இருக்கும். ஒவ்வொரு பூலையும் என்ன பண்ணும், வண்டோ தேனியோ வந்து என்ன பண்ணும், அந்த மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு உதவி பண்ணும். இந்த தேனி உங்க செடிக்கு மட்டும் வராது, இல்ல உங்க கத்திரிக்காய் மட்டும் வராது. எங்கேயோ ஒரு கத்திரிக்காய் ஆல்ரெடி போயிருக்கும். இப்போ அங்க ஒரு ஊதா கத்திரிக்காய் போட்டிருப்பாங்க, நீங்க பச்சை கத்திரிக்காய் போட்டிருப்பீங்க. அந்த பூலையும் போய் அந்த மகரந்தத்தை காலில் ஒட்டிட்டு வரும். மஞ்சள் மஞ்சளா பாத்துருப்பீங்க, அந்த தேனியோட காலில் எப்பயுமே மஞ்சள் மஞ்சளா இருக்கும், அதான் மகரந்தம்னு சொல்றோம். அந்த மகரந்தத்தை என்ன பண்ணி எடுத்துட்டு வந்து அடுத்த பூல கலந்துரும். அப்ப நீங்க பச்சை கத்திரிக்காய் தான் போட்டிருக்கீங்க, ஆனா வேற யாரோ ஊதா கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. இந்த நேரம் அதுல வந்து சேரு இந்த பூ கலக்கும் போது அடுத்த அளவு விதை வருது இல்லையா, அந்த விதை வந்து நீங்க நினைச்ச பச்சை கத்திரிக்காய் வராது.
புதுசா ஒண்ணு உருவாக்கி இருக்கும், இயற்கையா உருவாக்கி இருக்கும். அப்ப அந்த உருவானதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கொஞ்சம் ஊதா, இல்ல ஊதா நிறைய வந்து பச்சை கம்மியா இருக்கலாம், இல்ல முழுமையா ஊதாவா மாறலாம், எது வேணாலும் நடக்கும். இதுதான் அயல் மகரந்தம், புரியுங்களா? இந்த இயல்பா வந்து தன்ம சில தாவரங்கள் வந்து ஆஹ் தன்மகரந்த சேர்க்கை இருந்தாலும் கூட தேனீக்கள் வரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரியான கலப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்ப இந்த கலப்பு ஆகாம இருக்கணும்னா ஒரு சில வேலைகள் நாங்க செய்வோம். அதாவது இதுக்கு ஒரு புத்தகமே இருக்கு, நீங்க இது அப்புறமா வாய்ப்பு இருந்தா பாருங்க, இது படிச்சு பாருங்க. ஆஹ் இது என்ன, இதுக்கு எதுக்கு இந்த புத்தகம் அப்படின்னா, ஒரு விதைய அதோட தன்மை மாறாம எடுக்குது. ஒரு சிவப்பு வெண்டைக்காய் இருக்குன்னா சிவப்பு வெண்டைக்காய் சிவப்பு வெண்டைக்காவை காய்ச்சாதான் அதுக்கு மதிப்பு. சிவப்பு வெண்டைக்காயில பச்சை திடீர்னு வந்துச்சுன்னா என்ன ஆகுது? அது சிவப்பு வெண்டைக்காய் கிடையாது. அப்ப அது குணம் மாறி போகுது. அந்த குணம் மாறாம எப்படி விதை எடுக்கிறது, ஏன் குணம் மாறக்கூடாதுன்னு இருக்கு. குணம் மா இதுல இந்த விதை தேர்வு பண்றோம் இல்லையா, அந்த இது அதாவது இந்த ஒரு குணம் மாறாம அப்படியே வருது இல்லையா, அப்படி வரணுமான்றதும் கேள்விக்குறி இருக்கு. இப்ப நீங்க உங்களுக்கு இவ்வளவு ரகம் உருவாகி இருக்குல்ல, ஒரு பச்சை கத்திரிக்காய் வந்திருக்கு, ஒரு சிவ ஊதா கத்திரிக்காய் வந்து வெள்ளை கத்திரிக்காய் வந்து இவ்வளவு ரகங்கள் உருவாயிருக்கு. இதெல்லாம் எப்படி உருவாகிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இயற்கையா திடீர்னு எல்லா இடத்துலயும் அப்படியே கப்பு எல்லாமே அந்த இயல்பா எப்ப உருவானா அந்த அயல் மகரந்தம் தான் பல ரகங்கள் என்ன பண்ணும், உருவாக்கும் தேவைக்கேற்ற மாதிரி. இது தப்பே கிடையாது, புரியுங்களா? இந்த அயல் மகரந்தம் நடக்கிறதுன்றது தவறு எதுவுமே. இது இயல்பா நடந்ததுனாலதான் உலகம் முழுக்க இவ்வளவு வகையான தாவர பன்மையுமோ இல்ல மத்த பன்மையுமோ உருவாயிருக்கு. இத்தனை கத்திரிக்காய், இத்தனை வெண்டைக்காய் எல்லாமே நடந்திருக்குது. அப்ப இது வந்து தப்பு கிடையாது. ஆனா எப்போ தப்பா தெரியுது அப்படின்னா, நீங்க ஒரு விவசாயி, நீங்க ஒரு விவசாயம் இருக்கும்போது நீங்க பச்சை கத்திரிக்காய் போடும்போது திடீர்னு ஊதா கத்திரிக்காய் வந்தா என்ன பண்ண முடியாது, சந்தையில விற்க முடியாது. அப்ப நீங்க என்ன பதட்டப்படுறீங்க, என்னடா நான் போட்டது பச்சை கத்திரிக்காய் இப்ப ஊதா கத்திரிக்காய் வருது, அப்ப சந்தையில போய் விற்க முடியாது. அப்படி ஒரு விவசாயிக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சின்ன சிக்கல் வருது அந்த இதுல. அப்போ என்ன, விதை தூய்மையா இல்லாதனால. அப்போ நமக்கு தேவையான விதையை எப்படி தூய்மையா எடுத்துக்கிறது? அந்த விதை பச்சை கத்திரிக்காய் எனக்கு பச்சை கத்திரிக்காவே வரணும், சிவப்பு வெண்டைக்காய் சிவப்பு வெண்டைக்காவே வரணும். அப்ப மாறாம குணம் மாறாம எப்படி நான் விதை எடுக்குது? அப்பதான் எனக்கு சந்தையில ஒரு விதை இருக்கு, நான் கரெக்டான. அது இல்லாம குணம் மாறும்போது தன்மை மாறும். இப்ப என்னன்னா, இங்க பச்சை கத்திரிக்காய் உங்களுக்கு வந்து வறட்சியில வளருது, நான் ஊதா கத்திரிக்காய் வந்து தண்ணி, அதாவது எனக்கு நல்லா நஞ்ச நிலம் அதுல வளருது. ரெண்டுக்கும் வேற வேற குணம். நான் வந்து தண்ணியில வாழ்றவன், நீங்க மேட்டுல வாழ்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது அந்த குணம் மாறும் போது வாய்ப்பு இருக்கு. இதுல நாங்க அண்ணோட அனுபவமே தோட்டத்துல வந்து வெண்டைக்காய் போட்டிருந்தோம், ரெண்டு வகையான வெண்டைக்காய், ரெண்டு இனக்கலப்பு ஆயிடுச்சு. இது ஆகும்போது என்னன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நல்ல தன்மை உள்ள புதுசா ஒரு ரகத்தை உருவாக்கலாம், ஒண்ணுமே இல்லாத நோஞ்சானான ஒரு ரகத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. எங்களுக்கு என்ன அனுபவம் கிடைச்சு, ரெண்டுமே கிடைக்கும். அண்ணன் வெண்டைக்காய் ரெண்டு வெண்டைக்காய் கலந்ததுல என்ன ஆயிடுச்சு, ஒரு புதுசா ஒரு வெண்டைக்காய் உருவாயிடுச்சு. அந்த வெண்டைக்காய் உள்ள விதை எதுவுமே இல்லை, ஒரு விதை கூட இல்லை, அப்படி ஒண்ணு உருவாச்சு. இது அண்ணோட தோட்டத்தில் நடந்தது. அப்ப என்ன இருக்கு, ஒரு தவறான இணைப்பு. இது வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது, இது இயற்கையா நடக்கிறது, புரியுதுங்களா? இது நம்ம எதுவுமே சரி தப்புன்னு எதுவுமே நம்ம சொல்ல, நம்ம கையில் இது எதுவுமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இயல்பா பூச்சிகளால நம்ம நடந்துட்டே இருக்கும். ஆனா இதெல்லாம் எப்போ உங்களுக்கு தப்பா தெரியும்னா, நான் ஒரு விவசாயி, நான் ஒரு சந்தையை மையப்படுத்தி வேலை செய்யற குறுகிய வட்டத்துக்குள்ள உங்களுக்கான தேவையை மட்டும் பூர்த்தி பண்றதுக்கு யோசிக்கும் போது எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு கத்திரிக்காய் கத்திரிக்காய் பச்சை கத்திரிக்காய் தான் வரணும், சிவப்பு சிவப்பா தான் வரணும், சிவப்பு அப்படின்னு ஒரு குணம் இருக்குல்ல. இதுக்கு சில நுட்பங்கள் இருக்கு. அந்த விதை மாறாம எப்படி ஒரு தேனி வந்து அந்த பூ மாத்தாம பண்றதுக்குன்னு இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கும். ஆஹ் நேரம் இருக்கா?
ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் முடிச்சு.
உணவு உணவு முடிச்சுட்டு கூட.
சரி, ஓகே. அப்ப நான் இது வந்து மதியம் வேணா வாய்ப்பு இருந்தா நம்ம பேசுவோம். விதை கொடுக்குறோம்ல அப்ப சொல்றோம், ஓகேங்களா? ஆஹ் இது இதுல என்ன இருக்குன்னா, ஒரு விதையை எப்படி அந்த அந்த விதையாவே எடுக்குது. இப்போ நூறு வருஷம் ஆனாலும் இந்த சிவப்பு அந்த சிவப்பு நூறு வருஷமும் இருக்குன்னா அந்த குணத்தை எப்படி நான் பாதுகாக்குது? அதுக்கு சின்னதா ஒரு நுட்பம் இருக்கு, அவ்வளவுதான். அதை தான் அந்த புத்தகம் சொல்லி. கத்திரிக்காய் விதை தான். நீங்க எந்த தாவரம் எடுத்தாலும் அந்த தாவரம் எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் அதே குணத்தோட இருக்குது. எந்த குணமும் கலக்கல, கலக்காம எடுக்க முடியும். ஆனா அது தேவையானதை நீங்க தான் முடிவு பண்ணணும். அது இயற்கையில அது வந்து கட்டுப்பாடுலாம் கிடையாது, இப்படிதான் எடுக்கணும். ஆனா எனக்கு தேவைன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ண போறேன் அப்படின்றதுக்காக மட்டும்தான் அந்த புத்தகம். இதை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னா மதியம் நம்ம இதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாம். நம்ம உணவு இடைவேளை. நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.